உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, 19ஆம் வாரம் ஞாயிறு பொதுக்காலம். முதல் வாசகம் 1 அரசர் 19:4-8. ஆர்வத்துடன் கடவுள் சேவையில் ஈடுபட இறைவாக்கினர் எலியாவிற்கு ஏற்பட்ட கடுமையான மனச்சோர்வும் அச்சோர்விலிருந்து அவர் விடுபட்டதும் இன்றைய வாசகம். நான் சாக வேண்டும், நான் ஏன் பிறந்தேன், நான் செத்து ஒழிந்தால் எவ்வளவோ நல்லது. இவை போன்ற உணர்ச்சிகள் சாதாரண மனிதனுக்கு கடுமையான துன்ப சூழலில் தோன்றினால் வியப்பில்லை. ஆனால் ஆர்வத்துடன் கடவுள் சேவையில் ஈடுபட்டு தன்னந்தனியனாக கடுமையான சவால்களை சமாளித்த இறைவாக்கினருக்கு எவ்வளவு மனச்சோர்வா? ஆண்டவரை என் கடவுள் என்று பொருள்படும் பெயருடைய இறைவாக்கினருக்கா எவ்வளவு மனச்சோர்வு? இத்தகைய கொடுமையான சோதனை சாக வேண்டும் என்று நினைக்கிற அளவுக்கு இறைவாக்கினர்கள் சிலருக்கு துன்பம் ஏற்பட்டுள்ளதை திருநூலில் படிக்கிறோம். ஆண்டவரிடம் பக்தியும் உலகிலே காணும் கொடிய பாவமும் தமது பணியினால் நலம் ஏற்படவில்லையே என்ற வருத்தமும் கொடுமையாக வாட்ட இத்தகைய உணர்வு சூழ்கிறது. ஆண்டவரது நன்மை பெருக்கமும் நமது தீவினை பெருக்கமும் நம்மை கலங்க செய்கிறதா? நான் என் முன்னோரையும் விட நல்லவன் அன்று, அதாவது நம் முன்னோரை விட நற்பயனை அதிகம் விளைவிக்கவில்லை என்பதால் நான் வருத்தம் உற்றது உண்டா? தேர்தல் பெறுகிறார். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் மிக முக்கியமான இறைவாக்கினர் எலியா. மக்களின் மனதில் மிகுந்த இடம் பெற்றிருந்தவர். கடவுளின் பெருமையை உணர்த்தியவரும் சமூக நீதிக்காக போராடியவரும் எளியவர் மாட்டு பேரன்பு கொண்டு நன்மை புரிந்தவரும் வேண்டியது வேண்டியதுபடி அருள்பவரும் இவர் என்ற புகழ் பெற்றிருந்தார். ஆனால் நன்முயற்சியில் வெற்றி அடையாத போது கொண்ட மனக்கலக்கத்தால் சாவதை மேல் என்று வேண்டினார். ஆண்டவர் தம் அடியாரை கைவிடுவாரா?
நமது ஆண்டவரும் வேதனை வெள்ளத்தில் தவித்தவர். என் உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது என்று கதறினார். கழுமரத்தில் தொங்கிய பொழுது இறைவா, இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறி அழுதார். நமது ஆண்டவரின் மனவேதனைக்கு முன் நமது வேதனை ஒன்றுமில்லாமை எனலாம். அவ்வளவு வேதனை அனுபவித்தவரே, நமது துன்பத்தை உணர்ந்தவரே நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவர் என்பதில் ஆறுதல் அடைவோம். தூதர் ஒருவர் இறைவாக்கினரிடம் வந்து எழுந்து சாப்பிடு என்றார். வானவர் அமுதத்தை கண்ட இறைவாக்கினர் திடம் பெற்று மீண்டும் கடவுள் சேவையில் இறங்குகிறார். இந்நிகழ்ச்சியை தேவ நற்கருணையின் முன்னோடியாகவே திரு அவை எண்ணுகிறது. திருப்பணிகளாகிய நமக்கு தெம்பூட்டும் உணவு தேவ நற்கருணை. திருமகனின் திருவிருந்தில் பங்கு பெறுவோர் இம்மையிலே நிலை வாழ்வில் பங்கேற்கின்றனர் என்கிறார் நம் பெருமான் இயேசு. யோவான் 6:54. உயிருள்ள நம்பிக்கையுடன் நற்கருணை விருந்தில் பங்கேற்கிறோமா நாம்? இரண்டாம் வாசகம் எபேசியர் 4:30 முதல் 5:2 முடிய. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தலையாய வழிகாட்டி நம் பெருமானே ஆவார். நம் பெருமானை பின்பற்றுவது எப்படி, ஏன் என்பதற்கு விடையாக அமைகிறது இன்றைய வாசகம். வாக்கு தூய்மை. திருச்சபையை, நம்பிக்கையாளர் திருக்கூட்டத்தை அன்பால் கட்டி எழுப்ப வேண்டிய கிறிஸ்தவருக்கு தூய ஆவியார் ஞானம் நிறைந்த பேச்சு, அறிவு செறிந்த பேச்சு, இறைவாக்கு வரம், பரவச பேச்சு, அதனை விளக்கும் வரம் 1 கொரிந்தியர் 12:8-10 என்று பற்பல வரங்களை அருளி அவர்களின் வாக்கை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்படி இருக்க வாக்கு தூய்மை இல்லாமையினாலே கெட்டு அசுத்த உதடுகளை உடையவர்களாய் வாழ்வது தூய ஆவியாரை இழிவுபடுத்துவது ஆகாதா? மனத்தில் ஓர் தூய்மை இல்லை, வாயில் ஓர் இன்சொல் இல்லை, சினத்தினால் சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழார் என்கிறார் திருமழிசை ஆழ்வார் என்று வெட்கப்படத்தக்க வகையில் பேசுவது எப்படி? ஆதலின் மனக்கசப்பு, சீற்றம், சினம், வீண் கூச்சல், பழிச்சொல் ஆகிய அனைத்தும் உங்களை விட்டு ஒழியட்டும் என்கிறார் பவுலடியார். இவை உள்ள இடத்தில் பகையும் பிரிவினையும் அல்லவா விளையும்? மாறாக பரிவு, இரக்கம், மன்னிப்பு ஆகியவை கிறிஸ்தவர் வாழ்க்கையில் மிகுந்த அளவில் இடம்பெற வேண்டும். இவையே சிதறுண்ட மனித இனத்தை ஒன்று சேர்க்கும், பிளவுபட்ட மனித சமுதாயத்தை ஒருங்கிணைக்கும். கால நிறைவில் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற திட்டமே அம்மறைபொருள். எபேசியர் 1:10. யாவர்க்கும் ஆம், பிறருக்கு இன்னுரைத்தானே திருமந்திரம் என்பார் திருமூலர். ஆதலின் ஆருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் திருவருட்பா என்ற குறிக்கோளுடன் வாழ்ந்து உயர்ந்த கிறிஸ்துவ நெறியாகும். ஆருயிர்க்கு எல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்று குறிக்கோளுடன் வாழ்வது உயர்ந்த கிறிஸ்துவ நெறியாகும். இதுவே கிறிஸ்துவின் இறுதி கட்டளை. கிறிஸ்து உங்கள் மேல் அன்பு கூர்ந்தது போல் வாக்கு தூய்மை பெற்றவர்களாய் அன்பு கூர்ந்து வாழ வேண்டும் என்பது எதனால்? பேச்சு வரங்கள் பலவற்றை தூய ஆவியார் வழங்குகிறார். அவ்வாறு இருக்க இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது? குறள் 99. திருக்கூட்டமாக வாழ வேண்டியவர்கள் வாக்கு தூய்மை இல்லாமையால் பிரிவினையை வளர்த்து திருச்சபையை அழித்து விடுவர். எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்து நம்மை நேசித்து நமக்காக அன்பு கூர்ந்து உயிர் தியாகம் புரிந்தார் என்பதனால் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். இவரே என்மேல் அன்பு கூர்ந்தார், எனக்காக தம்மையே கையளித்தார். கலாத்தியர் 2:20.
கிறிஸ்து திரு அவைக்கு அன்பு செய்தது அதற்காக தம்மையே கையளித்தார். கிறிஸ்து திருச்சபைக்கு அன்பு செய்து அதற்காக தம்மையே கையளித்தார். அத்திரு அவை கரை திரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம்முன் விளங்குமாறு இப்படி செய்தார். எபேசியர் 5:25. கிறிஸ்து அன்புருவம் என்று நாம் எண்ணலாம், பேசலாம். ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்து என்மேல் அன்பு கூறுகிறார் என்று உணர்கிறேனா? கிறிஸ்துவுடன் நெருங்கிய நட்புறவு கொண்டு அன்பினை சுவைத்திருப்பதாக சொல்ல இயலுமா? அல்லது கிறிஸ்து அன்பு கூறுகிறார் என்பது யார் மீதோ எப்போதோ அன்பு கூர்ந்தார் என்ற வெற்று பேச்சு புனைந்துரையும் தானா? கிறிஸ்துவின் அன்பே என் அன்பை அளக்கும் அளவுகோலா? மூன்றாம் வாசகம் நற்செய்தி யோவான் இயல் 6 இறைவாக்கியங்கள் 41 முதல் 51 முடிய. இறைவனின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவராக வந்தவர் நம் பெருமான் இயேசு. பாலைவனத்தில் முன்னோர் உண்ட மன்னாவின் உட்பொருளாக திகழ்பவர் நம் பெருமான் என்று உணர்த்துவது இன்றைய வாசகம். நானே உயிருள்ள உணவு. இன்றைய வாசகத்தின் ஒவ்வொரு சொல்லும் ஆழ்ந்த பொருள் பொதிந்தது. மீண்டும் மீண்டும் தியானித்து உணர வேண்டியது. இங்கே சுருக்கமாகவும் பொதுவாகவும் இப்பகுதியின் பொருளை தியானிப்போம். நம் பெருமான் உயிரூட்டும் உணவு, வானில் இருந்து இறங்கி வரும் உணவு. இது அவர் தம் தசை. இதை உண்பவன் சாகான், வாழ்வான். இது உலகம் உய்வதற்காக பலியாகும் தசை. இதை நம்புபவன் வாழ்வான். இந்த நம்பிக்கை தந்தை தரும் கொடை. இந்த நம்பிக்கை தந்தை தரும் கொடை. நம் பெருமானின் சொற்களையும் செயல்களையும் உய்த்து உணர்ந்து ஏற்றுக்கொள்பவன் இந்த நம்பிக்கை கொடையை பெறுவான். நம் ஆண்டவர் தம்மை உயிருள்ள உணவு என்று குறிப்பிடுவதை கேட்டு யூதர்கள் முணுமுணுக்கவில்லை. ஏனெனில் இறைவாக்கினர் தமது சொற்களை கடவுளிடமிருந்து பெறுவதால் தங்களை உயிருள்ள உணவு என்று வர்ணித்து கொள்ளலாம். ஆனால் யூதர்களின் முணுமுணுப்பு நம் பெருமான் தம்மை வானிலிருந்து இறங்கி வந்ததாக வர்ணித்து கொள்வதனால் உண்டாகிறது.
அவருடைய சொற்கள் அல்ல, அவரே விண்ணில் இறங்கி வந்தவர் என்பதை ஏற்க முடியாமல் முணுமுணுக்கின்றனர். இவனை பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியுமே என்று அலட்சியம் கொள்வதாலும் அவருடைய சொற்கள் செயல்கள் ஆகியவற்றை உணராததாலும் உண்டாகிறது இந்த முணுமுணுப்பு. இது புரிந்து கொள்வதற்கு கடினம் என்று எண்ணி யூதர்களை பொறுத்து கொள்ளவில்லை நம் பெருமான். மாறாக தம்மை மறுப்பவர்கள் தம்மை அல்ல, தந்தையையே மறுக்கின்றனர் என்கிறார். தந்தையிடமிருந்து வருகின்ற நம்பிக்கை கொடையை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள் என்று அவர்களை கண்டிக்கிறார். செம்மையால் உயிர் தந்தாய்க்கு செயல் என்னால் எளியது உண்டே, அம்மையாய் அப்பன் ஆய அத்தனே அருளின் வாழ்வே என்று நன்றியுடன் ஏற்பது நமக்கு அழகு. தந்தை ஈர்க்கிறார். தந்தை ஈர்த்தால் ஒழிய எவனும் என்னிடம் வர இயலாது என்று கடவுளின் அருளாலேயே இந்த அருளார் அமுதத்தை ஒருவன் அருந்த முடியும் என்று தெளிவுபடுத்துகிறார் நம் பெருமான் இயேசு. நமது வாழ்வில் கடவுளின் அருள் எத்தனை எத்தனையோ வழிகளில் செயல்புரிகின்றது. ஆயினும் அதனை அறியாதவர்களாகவே வாழ்ந்து விடுகிறோம். முடிவில்லா பேரன்பால் உன்னை கவர்ந்து கனிவுடை அன்பு கூர்ந்தோம் உன்பால் என்று கடவுள் எரேமியா 30:3 உணர்த்துகிறார். வண்ணமும் வடிவமும் இவன் கண்டிலேன், எண்ணி நாமங்கள் ஏத்தி நிறைந்திலன், அண்ணலே அறிவான் இவன் தன்மையே என்று இறைவன் கவர்வதன் முதன்மையை நம்மவரும் உணர்ந்து உள்ளனர். ஆதலில் நாமும் தாயுமானவருடன் இரும்பை காந்தம் இழுக்கின்றவாறு என்னை திரும்பி பார்க்க ஒட்டாமல் திருவடி கரும்பை தந்து கண்ணீர் கம்பலை எல்லாம் அரும்பசை எனது அன்னை ஒப்பாம் மனை என்று வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.